அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to F M Samayal. அனைவரும் லைக் பண்ண மறந்துடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு முழுமையாக எனது வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வந்து கல்யாண வீட்டு பச்சடி செய்ய போகிறோம். கத்திரிக்காய் பேரிச்சம்பழம் வைத்த கல்யாண வீட்டு பிரியாணி. கல் பிரியாணியோட இந்த பச்சடியை வந்து நம்ம சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். பச்சடி செய்வோம் வாங்க, வீடியோக்குள்ளே வாங்க, செய்முறையை பார்த்துருவோம். அடுப்பு ஆன் பண்ணியிருக்கேன், ஒரு கடாய் வச்சுருக்கேன். ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டு அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் வெந்தயம் போட்டுட்டு நல்லா பொரிஞ்சு வந்தோடனே சின்னதாக ஒரு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் ரெண்டு ரெண்டு போட்டுக்கின்னு ஒரு பிரியாணி இலை போட்டுட்டு சின்னதாக ஒரு மீடியமான வெங்காயம் வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன். மூணு பச்சை மிளகாய், ஒரு சின்னதாக வந்து தக்காளி போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்குன்னு ஒரு கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதும். ரெண்டே ரெண்டு கத்திரிக்காய் எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி க்ளீன் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துருக்கேன். இதுக்குள்ள மசாலா வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நான் சேர்த்துருக்கேன். அதில் சேர்க்கும் போது வீடியோ எடுக்க மறந்துட்டேன். நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குன்னு கொஞ்சமாக வந்து நம்ம உப்பு சேர்த்துக்கணும். ஏன்னா இனிப்பு சேர்க்கறதுனால கொஞ்சமாக வந்து நம்ம உப்பு வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு நம்ம வந்து இந்த கத்திரிக்காய் வேகிறதுக்கு வந்து நம்ம தண்ணியை வந்து சேர்த்து நல்லா வந்து வேக விட்டுடுவோம். ஒரு மூடி போட்டு மூடிடுவோம். இது சூப்பராக இருக்கும். கீ ரைஸு பிரியாணி ரைஸோடு வந்து இந்த பச்சடி செய்து பச்சடியோடு சேர்ந்து சாப்பிடும் போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து பூண்டு வந்து ஜாஸ்தியாக சேர்க்கணும். ஒரு ரெண்டு பூண்டு நான் வந்து கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன். என்கிட்ட வந்து பூண்டு வந்து கொஞ்சமாக தான் இருந்துச்சு. இதுக்கு வந்து ரெண்டு பூண்டாவது சேர்க்கணும். பூண்டு உரித்து சேர்த்துக்கின்னு நான் வந்து சின்னதாக வந்து எனக்கு ஒரு பத்து பல் அளவுக்கு தான் கிடச்சிச்சு. அந்த பூண்டை நான் சேர்த்துக்கிட்டேன். இதுக்கு வந்து இந்த பச்சடிக்கு வந்து பூண்டு தான் சேர்க்கணும். இப்போ இதுக்கு வந்து ஒரு பத்து பல் அளவுக்கு நான் பூண்டு சேர்த்துருக்கேன். பத்து பேரிச்சம்பழம் சேர்த்துருக்கேன். ரெண்டு கத்திரிக்காய்க்கு பத்து பேரிச்சம்பழம் கரெக்டான அளவு. அந்த பேரிச்சம்பழத்தை போட்டு நம்ம தண்ணி சேர்த்து ஃபஸ்ட்டு கத்திரிக்காய்க்கு வேக விட்ருக்கோம். இப்பயும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா வேக விட்டுடணும். இல்லைன்னா வந்து அந்த தண்ணியிலே நம்ம வேகட்டோம்னு சொல்லிவிட்டு நம்ம வந்து மூடி போட்டு மூடிடலாம். இப்போ வந்து மூடியை திறந்து நல்லா மசிச்சு விடுங்க. மசிச்சு விட்டுட்டு நல்லா வந்து இதை வந்து மசிச்சு விட்டு தான் வேக வைக்கணும். நல்லா குழைவாக வரணும். ஆனால் வந்து பூண்டு வந்து மசியக்கூடாது. பூண்டு வந்து அப்படியே முழுசாக இருக்கணும். இதுக்கு முன்னே வந்து நான் பேரிச்சம்பழம் பச்சடி கா செய்து காமிச்சிருக்கேன். அதே மாதிரி தான் இது வந்து கத்திரிக்காய் போட்டு செய்து தருவாங்க வந்து இந்த கல்யாண வீட்டிலலாம் சூப்பராக இருக்கும். இப்போ தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி ஊற்றி நல்லா வந்து வேக விடுவோம். வேக விட்டுட்டு அடுத்தது தான் புளி வந்து நெல்லிக்காய் அளவுக்கு புளி கரைச்சலை நல்லா கரைச்சிட்டு திக்காக நம்ம வந்து ஊற்றணும். நல்லா வந்து தண்ணியாக ஊற்றிடக்கூடாது. திக்னஸாக நம்ம எந்த அளவுக்கு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தான் நான் தண்ணி விட்டு நான் வந்து ஊற வச்சேன். அந்த அப்படியே வந்து புளி கரைச்சலை நம்ம ஊற்றிடணும். ஊற்றிட்டு நல்லா வந்து இது நல்லா மசிஞ்சு நல்லா வெந்து வராங்க. சூப்பரான கல்யாண வீட்டு பேரிச்சம்பழம் போட்டு கத்திரிக்காய் போட்ட பச்சடி சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. அடுத்த சூப்பரான வீடியோவில் சந்திப்போம்.